இன்றைக்கி டே vlog plus புளிச்சக்கீரையோட ரெசிபி இதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மார்னிங் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் எழுந்து வந்திருந்தேன். ஏன்னா இன்றைக்கி வந்து சிம்பிளாக ஏதாவது லஞ்ச் செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்றது தான் பிளானு. அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக எழுந்து வந்து பால் இருந்துச்சு, அதை காசு இல்லைன்னு சொல்லிட்டு பால் இப்போலாம் இங்கே வாங்குறதில்ல, ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால் ஊர்லேருந்தே வாங்கிட்டு வர சொல்கிறது ரெண்டு நாளாக, அது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி எனக்கு தோணுது. ஸோ பால் எடுத்து வச்சுட்டு ராகி தோசை செஞ்சு ரொம்ப நாள், அதனால் ராகிக்கு ஊற வைக்கலான்ட்டு ரேஷியோ கேட்டிருந்தீங்க ஒரு சிஸ்டர், அவங்களுக்காக ஒரு டம்ளரில் கம்பு, இது வந்து நாட்டு கம்பு, மொட்டை கம்பு கிடையாது, நாட்டு கம்புன்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. அதே டம்ளரில் ஒரு டம்ளர் ரா கேவுரு, அதே டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து இட்லி அரிசி, ரேஷன் அரிசி ஏதாவது போட்டுக்கலாம். நான் புழுங்கல் அரிசி ரேஷன் அரிசி போட்டிருக்கேன். கால் டம்ளருக்கும் அதிகமாக, அரை டம்ளருக்கும் கம்மியாக அந்த ரே அந்த ரேஷியோவில் வந்து உளுந்து போட்டுக்கலாம். இதுதான் வந்து ரேஷியோ. நீங்கள் இந்த மாதிரி க இது பண்ணி ஊற வச்சு அரைச்சி பாருங்கள், தோசை சூப்பராக வரும். இட்லி நான் ட்ரை பண்ணதில்லை. அதே மாதிரி கழுவுறது வந்து டேரெக்டாக நம்ம கை வச்சு அரிசி கழுவுற மாதிரிலாம் கழுவ முடியாது, இந்த கம்பு வந்து ஃபுல்லாக இறங்கிடும். அதனால் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நம்ம கழுவுனோன்னா இருக்கிற மண்ணெல்லாம் கரைஞ்சி போயிடும். இதை ஊற வச்சுன்னா சாயந்தரம் அரைக்க கரெக்டாக இருக்கும். அந்த தண்ணி வ கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருந்தாலும் அதை வந்து செடிக்கெலாம் அப்படியே ஊற்றிடுவேன். இது மாதிரி அரிசி இது பண்ணுறப்பெல்லாம் செடிக்கெலாம் இந்த மாதிரி அழகாக ஊற்றிடுறது. அப்புறம் சாதத்துக்கு வச்சுருந்தேன். சிம்பிளாக செய்யணும் அப்படின்றதே சிம்பிளாக ஆக்குற அளவுக்கு இன்விடேஷன் வைக்கிறதுக்கு எங்கள் சித்தப்பா வந்திருந்தார். பாப்பாவுக்கு சடங்கு போயிருந்தால அவளுக்கு மஞ்சள் நீர் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கொஞ்சம் பேசிகிட்டு இருந்து அப்புறம் பசங்களை கிளப்பி ஆன் டைமுக்கு அனுப்பியாச்சு. இன்னைக்கு பசங்களுக்கு தயிர் சாதம் தான், காலையிலே அதையே சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க, டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களை அனுப்புகிற வரைக்கும் ஒரு ஆட்டம், இவங்களை அனுப்பணும் அனுப்பணும் அனுப்பணும்னு சொல்லிட்டு அனுப்புனதுக்கப்புறம் இன்னொரு ஆட்டம் தொடங்கும். அப்படியே சிங்க்கு நிறையா பாத்திரம் மலையாக குவிஞ்சு கிடக்கும், அதெல்லாம் கழுவணும். அப்படியே ஒரு நைன்டிஸ் பாட்டு வச்சுட்டு நம்ம கழுவுனோன்னா கொஞ்சம் அலுப்பு தெரியாமல் இருக்கும். பாத்திரம் கழுவிட்டே இருக்கும்போது வெளியில் சத்தம் கேட்டுது, ஏதோ விற்கிற மாதிரி. என்ன விற்கிது அப்படின்ட்டு போய் பார்த்தேன். இங்கே வந்து நான் வெளியில் விற்கிறது ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் வாங்குறேன். புளிச்சக்கீரை வந்திருந்தது. தலைவர்கிட்ட கேட்பேன் ரோடு பக்கம் போகிறப்ப, எனக்கு ஒத்துக்காது, அதனால் வாங்கி தரவே மாட்டார். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஆசையாக இருந்தது. ரொம்ப அப்படியே பச்சை பசேல்னு வந்துருந்துச்சா, ஸோ அதையுமே அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இட்லிக்கு மாவை வந்து காலி ஆயிடுச்சு. அதனால் இட்லிக்குமே ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லிக்கு ஊற வச்சு கழுவிட்டு இருந்தேன். புளிச்சக்கீரை எதுக்கு எனக்கு தலைவர் வாங்கி தர மாட்டார் அப்படின்னா, அது வந்து குளுமை, எனக்கு ஒத்துக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையை சொல்லணும்னா எனக்கு அந்த வீட்டில் இருக்கிறப்போ இந்த டேஸ், அதாவது இந்த பனி சீசன் ஆரம்பித்தாலே நான் டெய்லியும் இன்ஹேலர் எடுப்பேன். வீக்லி ஒன்ஸாவது போய் நெப்ளைசர் வச்சுட்டு வருவேன், இன்ஜெக்ஷன் போடுவேன், இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். பட் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. இன்னும் நான் ஒரு டைம் கூட இன்ஹேலர் எடுக்கலை. எனக்கு அந்த அட்மாஸ்பியர் மாறுறதுனால கொஞ்சம் ஹெல்த்தில் எனக்கு முன்னேற்றம் தெரியுது. ஸோ எப்பயாவது வருஷத்தில் ஒரு தடவை கிடைக்கிற இந்த பொருளெல்லாம் நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுல்ல, அதனால் நம்ம சமைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் வாங்கிட்டேன். வாங்கி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டு மதிய சாப்பாடு செய்கிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். நடுவில் நானுமே குளித்து ரெடி ஆகி சாப்பிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு மதிய சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஆஞ்ச கீரையை அப்படியே சட்டியில் போட்டுட்டு ஒரு பத்து பச்சை மிளகாய், இதுக்கு வந்து காரம் நல்லாவே தாங்கும், அதனால் பத்து பச்சை மிளகாய் போட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியுமே உள்ளே போட்டிருக்கேன். ஒரு பூண்டு முழு பூண்டு உரித்து போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் பூண்டு சேர்ப்பேன், அதனால் இப்போ ஒரு பூண்டு மட்டும் போதும். அங்கே அதெல்லாமே வேகிற கேப்பில் இங்கே ஊற வச்ச அரிசி உளுந்து அரைச்சும் எடுக்கணும். ஏன்னா இந்த டைமில் முடிச்சிட்டா தான் எனக்கு ஒன்றரை மணிக்கு லாகின் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது ஒரு டைம் அது ஒரு டைம் பண்ணிகிட்டு இருந்தேன்னா எனக்கு டைம் மிஸ் ஆகிடும். இந்த கீரை நல்லா இந்த மாதிரி வெந்து வரும்போது அழகாக கலர் மாதிரி வரும். அதோட அது புளிச்சு பொங்கும்போது ஒரு வாசனை வரும். அந்த வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அரோமா சூப்பராக இருக்கும். அதை ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இங்கே இந்த உளுந்தை வந்து தள்ளி தள்ளி விடணும், இல்லாட்டி வந்து போய் சிக்கிக்கும். நல்லா கீரை வெந்து வந்துருச்சு பாருங்கள். மிளகா பூண்டு எல்லாமே வந்துருச்சு. இதில் வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நாங்கள் சேர்க்க மாட்டோம். இந்த மாதிரி தான் எங்கள் அம்மா செய்வாங்க. அந்த ரெசிபி தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். இதை தாளிக்கிறதுக்கு வாணலில் எண்ணெய் விட்டு வெந்தயம் தான் போடணும். வெந்தயம் போட்டுட்டு அது கூட வந்து ஒரு நாலஞ்சு பச்சை காஞ்ச மிளகா வந்து போட்டு இது எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் ஒரு முழு பூண்டை உரித்து இடித்து நான் அதையுமே சேர்த்துக்கிறேன். இதை அப்படியே கீரையில் கொட்டிட்டு உப்பு போட்டு சட்டியிலே கடையலாம். அது கடையிறதுக்கு கொஞ்சம் ஸ்டாமினா வேணும். ஏன்னா இதில் நார் சத்து அதிகம். அந்த ஸ்டாமினா எனக்கு இல்லை, அதனால நான் மிக்சியில் தான் அரைச்சிட்டேன். உங்களுக்கு சத்து இருந்ததுன்னா சட்டியிலே கடைஞ்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து கருவாடு மாதிரி ஒரு சூப்பர் காம்பினேஷன் இருக்கவே இருக்காது. அதனால் இன்றைக்கி நெத்திலி கருவாடு தொக்கு முட்டை போட்டு செஞ்சு வச்சுருந்தேன். மதிய சாப்பாடு முடிச்சுட்டு அப்புறம் அரைச்ச மாவையும் வழித்து கரைச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இதை வழிச்சிட்டு அதே கிரைண்டர்லேயே வந்து அந்த கேவுரு உளுந்து கம்பு இருந்துச்சுல்ல அதையுமே போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து காலையிலே நான் ஊற வச்சதுனால இன்றைக்கி நைட்டு தோசை ஊற்றுறதுக்கே கரெக்டாக இருந்துச்சு. நான் அப்போ உப்பு போட்டு புளிக்க வைக்கல, அதனால் இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் இந்த ரேஷியோவில் இந்த தோசை சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். எங்கள் அக்கா வீட்டில் தான் நான் அதை ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டேன். தலைவருக்குமே இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். நீங்கள் கேவுரு மாவை பவுட்ரு பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி தோசை ஊற்றுனா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம்.
ஸ்நாக்ஸ் எதுவும்.
தோசைக்கல்ல அதில் கருப்பு கருப்பாக இருந்துச்சுல்ல, அதெல்லாம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வே இவ்வளோ வேலையில் அந்த வேலையை வேற கிறுக்குத்தனமாக பண்ணிகிட்டு இருந்தேன். சுட வச்சு அதை தேய்ச்சி தேய்ச்சி எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ தான் இந்த கல் எனக்கு ரொம்ப மோசமாக தெரியுது. முன்னாடியாவது ஃபுல்லாக எல்லா இடமும் கருப்பாக இருக்கும், எனக்கு தெரியாது. இப்போ அங்கங்கே கருப்பாக இருக்கிறதே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. பருத்தி மூடை குடியன்லேயே இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் தான். அதுவும் இல்லாமல் தோசை வேறு அவ்வளோ சீக்கிரம் நான் வரவே இல்லை. நல்லா ஹீட் பண்ணி அதை சுரண்டி எடுத்துகிட்டு இருந்தேன்னா அதனால தோசை வர்றதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. ஆனால் நீங்கள் நார்மலாக தோசைக்கல்ல ஊற்றுங்க, இந்த தோசை சூப்பராக வரும். அப்படியே திருப்பி போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்து இன்றைக்கி நைட் டின்னரை முடிச்சாச்சு. கருவாடு தொக்கு ரெசிபி கேட்டிருக்கீங்க, நான் இன்னொரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.